அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான வியாழன் பொழுதின் வணக்கம். வியாழன் கவி இலக்கம் 2025 சிவதர்சனி இராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து. விடை பெற்றுச் செல்கிறாய் கோடையே. விருப்பின்றி அனுப்புகிறோம், நீ விருப்போடு செல்கிறாய். விருப்பின்றி அனுப்புகிறோம், நீ விருப்போடு செல்லுகிறாய். தடுப்பாரின்றி அழுகிறோம், நீ தடையென்றே செல்லுகிறாய். தடுப்பாரின்றி அழுகிறோம், நீ தடையென்றே செல்லுகிறாய். சுட்டுவிடும் சூரிய ஒளியும் இனி இங்கே இல்லை. சுட்டுவிடும் சூரிய ஒளியும் இனி இங்கே இல்லை. சுகமாய் தாலாட்டும் இதமான தென்றலும் இனி இங்கே இல்லை. சுகமாய் தாலாட்டும் இதமான தென்றலும் இனி இங்கே இல்லை. வண்ண வண்ண பூக்களும் வாசம் தந்து என்னை ஈர்க்குமே. வண்ண வண்ண பூக்களும் கண்ணில் தென்படாது இனி. வண்ண வண்ண பூக்களும் கண்ணில் தென்படாது இனி. வாசம் தந்து என்னை ஈர்க்கும் எண்ணமும் உன்னிடமில்லையே. வாசம் தந்து என்னை ஈர்க்கும் எண்ணமும் உன்னிடமில்லையே. கோடி சுகம் தந்த கோடையே நீ விடைபெற்றுச் செல்லுகிறாய். கோடி சுகம் தந்த கோடையே நீ விடைபெற்றுச் செல்லுகிறாய். நான் கண்ணீரோடு உன்னை விடையனுப்பி வைக்கிறேன். நான் கண்ணீரோடு உன்னை விடையனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.